தமிழ்நாட்டில் பாஜகவின் வாக்கு சதவீதம் பெருமளவு சரிந்திருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி புள்ளி விவரங்களுடன் அண்ணாமலைக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் முடிவுகள் தொடர்பாக சேலம் மாவட்டம் ஓமலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, பாஜகவில் பிரச்சாரத்திற்காக மோடி எட்டு முறை தமிழ்நாடு வந்ததாகவும் தேசிய தலைவர் நட்டா, அமித்ஷா உள்ளிட்டோரும் கூட்டணி கட்சி தலைவர்களும் தீவிர பரப்புரை செய்ததாகவும், இதேபோல் திமுக கூட்டணியிலும் முதலமைச்சர் தொடங்கி அனைத்து கூட்டணி தலைவர்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டதாகவும் தெரிவித்தார். ஆனால் அதிமுக கூட்டணியில் தானும் பிரேமலதாவும் மட்டுமே அனைத்து தொகுதிகளிலும் பரப்புரை செய்ததாகவும், ஆனாலும் அதிமுக கூடுதல் வாக்கு சதவீதத்தை வாங்கியிருப்பதாக தெரிவித்தார். பாஜக இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் பல கட்சி கூட்டணிகளோடு பெற்ற வாக்கு சதவீதத்தை விட தற்போது குறைவாகவே பெற்றுள்ளதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி, பாஜகவுடன் கூட்டணி இருந்திருந்தால் அதிமுக வென்றிருக்கும் என்ற எஸ் பி வேலுமணி பேச்சுக்கு மறைமுகமாக எதிர்ப்பு தெரிவித்தார்.
மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் பிரச்சாரத்தில் மேற்கொண்டார்கள். மாநிலத்தில் இருக்கின்ற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள். அதோடு ஊடகங்கள், பத்திரிகைகள் எந்த ஒரு ஆதரவும் இல்லாத எந்த இந்த சூழ்நிலையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி சிறப்பான முறையிலே பணியாற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே அதிகமான வாக்குகளை பெற்று இருக்குது என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்து தான் வருது ஒழிய பின்னடைவு ஏற்படல. ஒரு சில தொகுதிகளை நீங்கள் சொல்கிறீங்க, அதையெல்லாம் சரி செய்யப்படும் எதிர்காலத்தில்.
இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தலில் கோவையில் பாஜக பெற்ற வாக்குகளை விட தற்போது அண்ணாமலை குறைவாகத்தான் பெற்றிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சசிகலா ஓ பன்னீர்செல்வம் குறித்த கேள்விக்கு அது முடிந்து போன கதை என பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி, அவர்கள் பிரிந்து சென்றதால் தான் ஒரு சில இடங்களில் கூடுதலாக வாக்குகள் கிடைத்திருப்பதாக தெரிவித்தார்.
அதெல்லாம் முடிந்து போனது, இனிமேல் அதை பேசி என்ன பிரயோஜனம்? முடிந்து போனதை பற்றி பேசுவதற்கு அவசியமில்லை. வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிரிகளோடு சேர்ந்து ஒரு குழப்பத்தை தொடர்ந்து விளைவித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே நீங்களாம் நீங்கள் உங்கள் ஊடகம் நம்ம பத்திரிகை என்னென்னலாம் பேசுகிறீங்க, மூணா போச்சு, நாலா போச்சு, ரெண்டா போச்சு, ஓட்டு சிதறினா ஒரு சதவீதம் அதிகமாக இருக்குது. அவரெல்லாம் பிரிஞ்சு போங்காட்டி தான் ஒரு சதவீதம் கூடுதலாக வந்திருக்குது.
நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்கும் விழாவில் பங்கேற்பது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி அது குறித்து இன்னும் சிந்திக்கவில்லை என்று தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.